திட்டக்குடி அருகே விவசாய நிலங்களை தமிழக அரசு அபகரிக்க முயல்வதாக மீண்டும் மீண்டும் குற்றச்சாட்டு. கடலூர் மாவட்டம் திட்டக்குடியை அடுத்த புல்லூர் கிராமத்தில் ஏறத்தாழ 400 ஏக்கர் பொன் விளையும் பூமியான விவசாய நிலங்களை அரசு கையகப்படுத்த முயல்வதாக விவசாயிகள் கொந்தளிப்புடன் அரசு அதிகாரிகளையும் அமைச்சரையும் சந்திக்க முயற்சித்தும் சந்திக்க மறுக்கின்றனர் என்று கிராம மக்கள் கொந்தளிப்புடன் ஒன்று கூடி ஆலோசனை செய்தனர். பாரதிய ஜனதா கட்சி பிரமுகர் ராஜா உடையாரிடம் மீண்டும் கோரிக்கை வைத்தனர்.
கிட்டையும் இருக்கும், இவங்க பிள்ளைங்கள்கிட்ட இருக்கும், இவங்க பேர பிள்ளைங்கள்கிட்ட இருக்கும். எந்த கொம்பனாலையும் இந்த விவசாய நிலத்தை அபகரிக்க முடியாது. அது எந்த அரசாக இருக்கட்டும், எந்த அதிகாரியாக இருக்கட்டும். அதிகாரி வரவங்க வந்து வெளிப்படைத்தன்மையாக வந்து இந்த ஊர் பஞ்சாயத்து தலைவரையோ கவுன்சிலரையோ வந்து பார்த்து அவங்க மூலியமாக சர்வே பண்ணணும், ஆய்வு பண்ணணும். அதை விட்டுட்டு இவங்க வந்து மறைமுகமாக வந்து ஆய்வு பண்ணி அவங்க வந்து ஸ்கெட்ச் போட்டு செய்யறது இந்த மக்கள் சார்பாகவும் பாரதிய ஜனதா கட்சி சார்பாகவும் நாங்கள் வந்து வன்மையாக கண்டிக்கிறோம்.
அதாவது நீங்க எங்கள்கிட்ட பேசி பிரயோஜனம் இல்லை, நீங்க உங்க தொழில்துறை மேம்பாட்டுத்துறை அமைச்சர் சி.வே. கணேசனை போய் நீங்க பாருங்கன்னு சொன்னாரு. நாங்களும் அவரை பார்க்கறதுக்கு எப்படி எப்படியோ அப்பாயின்மெண்ட் கேட்டு போயிட்டோம். ஆனா இன்ன வரையுமே எங்களை பார்க்கறதுக்கு அவர் அப்பாயின்மெண்ட் கொடுக்கவே கிடையாது. நாங்க என்ன பண்ணணும்? உங்களுக்கு ஓட்டு போட்டது எங்களுடைய தப்பா? ஏன்?